தயிர் கடைவேனே கோபாலா உன்னை நினைத்தேனே, தயிர் கடைவேனே கோபாலா உன்னை நினைத்தேனே. தயிரை கடைந்து சாலை தெருவில் தலையில் தூக்கி விற்றிடுவேன். கிருஷ்ணன் வாங்கலையோ கண்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன் வாங்கலையோ. ஆடை தயிர் உண்டு அலை தயிர் பால் உண்டு, அன்று கடைந்த வெண்ணையும் உண்டு. தயிர் கடைவேனே கோபாலா உன்னை நினைத்தேனே. தயிரை கடைந்து சாலை தெருவில் தலையில் தூக்கி விற்றிடுவேன். கிருஷ்ணன் வாங்கலையோ கண்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன் வாங்கலையோ. ஜல் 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 என்று குழந்தை கண்ணன் ஆடுகின்றான். ஜல் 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 என்று குழந்தை கண்ணன் ஆடுகின்றான். நம்மை மயக்கி ஆடி மகிழ்ந்தான். தயிர் கடைவேனே கோபாலா உன்னை நினைத்தேனே. தயிரை கடைந்து சாலை தெருவில் தலையில் தூக்கி விற்றிடுவேன். கிருஷ்ணன் வாங்கலையோ கண்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன் வாங்கலையோ. வாருங்கள் கோபியரே வாருங்கள் கோபியரே, நம் கமல கண்ணனுக்கு வெண்ணையூட்டி மகிழ்ந்திடுவோம். கிருஷ்ணன் வாங்கலையோ கண்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன் வாங்கலையோ. ஜல் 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 என்று குழந்தை கண்ணன் ஆடுகின்றான். ஜல் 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 என்று குழந்தை கண்ணன் ஆடுகின்றான். நம்மை மயக்கி ஆடி மகிழ்ந்தான். தயிர் கடைவேனே கோபாலா உன்னை நினைத்தேனே. தயிரை கடைந்து சாலை தெருவில் தலையில் தூக்கி விற்றிடுவேன். கிருஷ்ணன் வாங்கலையோ கண்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன் வாங்கலையோ. கிருஷ்ணன் வாங்கியாச்சி கண்ணன் வாங்கியாச்சி கிருஷ்ணன் வாங்கியாச்சி.